கேரளாவில் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த டையை நான் வெறும் பொடியை மட்டும்தாங்க கையில் தொட்டேன். ஆனால் எந்த அளவுக்கு என் கையில் வந்து அந்த பொடி பிடிச்சிருக்கு பாருங்கள். நான் என்ன தான் தண்ணி போட்டு வாஷ் பண்ணால் கூட சுத்தமாக அந்த பொடி போகவே மாட்டேனுது. நல்லா நம்ம கையில் வந்து பிடிக்குது. இதே மாதிரி நம்மளுடைய வெள்ளை முடியில் நல்லா பிடிச்சி நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கொடுக்கும். நிறைய சீரியல் ஆக்டர்ஸ்லாம் இந்த பொடியை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு வர்றதாகவும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கடாயில், இரும்பு கடாயில் ஆட் பண்ண போகிறது ஆயிலுங்க. அதாவது கடுகு ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். நிறையாலாம் ஆட் பண்ண போகிறதில்ல, கொஞ்சமாக தான் ஆட் பண்ண போகிறேன். அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் அளவு கூட இல்லை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் ஆயில் வந்து காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கருஞ்சீரகம் இந்த ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து நல்லா இந்த ஆயிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடுகுக்கு பதிலாக கடுகு ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றிடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா அந்த கருஞ்சீரகம் வந்து பிளாக்காக ஆகட்டும். ஏற்கனவே ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்கும், கொஞ்சம் நல்லா கருகி வரட்டும். அடுத்து நம்ம இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ வந்து கருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் லைட்டாக பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா பூண்டு தோல் தான் ஆட் பண்ணுறோம். இந்த கருஞ்சீரகத்தோட இந்த பூண்டு தோலை சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த பூண்டு தோல் கூடவே இன்னொரு தோலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வெங்காயத்தோட தோல்களையும் ஆட் பண்ணிக்கலாம். எந்த வெங்காயத்தோட தோல்கள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ கருஞ்சீரகம் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் பூண்டு தோலும் வெங்காயத்தோலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பிளாக்காக மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடி கருமையாகவும் மாறணும். அதே சமயம் நம்ம முடி வந்து காலப்போக்கில், அதாவது நாளடைவில் நல்லா பிளாக்காகவும் மாறணும், நேச்சுரலாக கலரும் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம கடுகுக்கு பதிலாக ஆயிலாக சேர்த்துருக்கோம் இதில். இப்படி சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப புகையாக இருந்தால் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது கூட நல்லா பிளாக்காக ஆனால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நமக்கு நல்ல ஒரு கலர் வந்து கிடைக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அது இப்போ தான் புகையாமல் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப வந்து அனல் வந்துடுது, புகை வந்துடுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹீட்லேயே இந்த ஒயிட் ஒயிட்டாக கொஞ்சம் தெரியுது பார்த்தீங்களா, அதுவும் நல்லா சேஞ்ச் ஆயிரும்.
இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் கொட்டிட்டேன். நல்லா ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கருஞ்சீரகம் கூட அந்த அளவுக்கு இதை பாருங்கள். அந்த கருஞ்சீரகம் எப்படி, ஏன் நான் கருஞ்சீரகத்தில் ஆயில் போட்டு ஃப்ரை பண்ண சொன்னேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம முடியில் வந்து பிடிக்கும் பாருங்கள். பாருங்கள், நசுக்குன உடனே அந்த அளவுக்கு பிளாக்காக மாறிடுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வெறும் கருஞ்சீரகம் தாங்க. நம்ம இந்த கடுகு ஆயிலை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்பொழுது இந்த அளவுக்கு நம்ம கருஞ்சீரகம் வந்து மாறிடும். இதே நீங்கள் நார்மலாக வந்து கருஞ்சீரகத்தை ஃப்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வராது, இந்த அளவுக்கு நமக்கு வராது. கொர கொரன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஆயில், அதாவது கடுகு ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணும்பொழுது கருஞ்சீரகம் வந்து இப்படி நமக்கு பிடிக்கும். அப்படியே நம்ம முடியில் வந்து எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதாவது இது வந்து உங்களுக்கு வந்து பசையாக இந்த, அதாவது எப்படி நல்ல ஒரு பசையாக இருக்கிறதுனால உங்கள் வெள்ளை முடியில் பிடிக்கும். அதில் அது இல்லாமல் இதில் வந்து நம்ம ஆயில் எதுவுமே ஊற்றி மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதனால உங்கள் வெள்ளை முடியில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வலியாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீலுமே வராது. வெள்ளை முடியில் மட்டும் சூப்பராக நீங்கள் டச் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பிளாக் கலர் நமக்கு கொடுக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கருஞ்சீரகத்தை மட்டுமே நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதெல்லாம் நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக வர மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து அப்படியே நம்ம பவுலில் போட்டுடலாம். இப்போ ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்ல, அதுக்கு இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நினைக்கலாம் இதில் வந்து ஆயிலை ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண சொல்லுவாங்க அப்படி தான் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. நம்ம சூப்பராக வேறு விதமாக, அதாவது இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் அழகாக அந்த கருஞ்சீரகத்தை மட்டுமே நீங்கள் நசுக்கிட்டு உங்கள் ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். வெள்ளை முடியை மட்டும் இன்ஸ்டண்ட்டாக மறைக்கிறதுக்கு, பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றுறதுக்கு இப்போ நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ண போகிறோம் ஹேர் டை. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொடி என்னென்னா, அதுவும் நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கான பொடி தான் இது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் நம்ம கரிசலாங்கண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா கருப்பாக மாறுற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம சேர்த்தோம்னா நமக்கு வந்து கலர் வந்து முடியில பிடிக்காது. அதனால இதை வந்து பிளாக்காக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து கரிசலாங்கண்ணி வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி பொடியே வந்து ஒரு மாதிரி டார்க்கு கலரில் தான் இருக்கும். ஃப்ரை ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். நல்லா ஒரு பிளாக்காக மாறிடும். பொடியாக டைரெக்டாக பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு. கடாய் மட்டும் ஹீட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு அப்படியே பிளாக்காக மாறிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இல்லை, அரை டம்ளர் அளவு தான் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து ஊற்றிக்கோங்க. டக்குன்னு ஊற்றுனீங்கன்னா அப்படியே பிடிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து சின்ன கப்பு, நீங்கள் ஒரு டம்ளர் அளவு எடுக்காமல் அரை டம்ளர் எடுத்தீங்கன்னா போதும். டம்ளரில் நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. மெதுவாக கலக்கணும். நீங்கள் கடகடன்னு அப்படியே கலந்தீங்கன்னா அப்படியே இந்த அந்த பொடியெல்லாம் அப்படியே பறந்துடும் ஹீட்டில். இப்போ நம்ம இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கருஞ்சீரகம், ஆனியன், அப்புறமேட்டு பூண்டு தூள், இது மூணையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பொடி இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ கருமையாக மாறுறதுக்கு எல்லாமே நம்ம இதில் வந்து சேர்த்துட்டோம். ஆனால் டக்குன்னு நமக்கு எப்படி கருமையாக மாறும்? இது கூடவே வந்து நம்ம மருதாணி சேர்க்காம எதுவுமே பிளாக்காக வந்து சேஞ்சே ஆகாது. கண்டிப்பாக மருதாணி சேர்க்கணுங்க. நான் வந்து அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி எவ்வளோ சேர்த்தமோ அந்த அளவுக்கு இதில் வந்து மருதாணி சேர்க்க போகிறேன். கொஞ்சம் கொதி வந்த உடனே நம்ம ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மருதாணி சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஹேர் டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த டைனாலும் மருதாணி இல்லாமல் நமக்கு வந்து கலரே கொடுக்காது. இன்ஸ்டன்ட் ஹேர் டை ஓகே, நம்ம பர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாறுறதுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் மருதாணி சேர்த்துக்கணும். மருதாணியும் அவரையும் சேர்க்கும் பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு கலர் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம அவரி சேர்க்கறதுக்கு பதிலாக தான் இந்த பொடிகளை சேர்த்துருக்கோம். இந்த பொடியும் நல்ல வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு முடிக்கு கொடுக்கும். இப்போ நமக்கு எக்ஸலண்ட்டான ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம முடியில ஒட்டுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வரணும். அது வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும்.
இப்போ இது அப்படியே விட்டுடலாம், கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், ஹேர் டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா வந்து பிளாக் கலர் கொடுத்துருக்கு. இதை நீங்கள் தாராளமாக ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. உடனே அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஓவர் நைட் கண்டிப்பாக வச்சுட்டு அப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியை வந்து நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாற்றிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஹேர் டை. கன்சிஸ்டன்சிலாம் கரெக்டாக இருக்குது. அதேமாதிரி கலர் நல்லா பிடிக்குங்க. உங்கள் வெள்ளை முடிக்கு ஒரு நல்ல ஹேர் டைனா கண்டிப்பாக இதாக தான் இருக்கும். ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். இதுவே அங்கங்கே உங்களுக்கு நரைமுடிகள் தெரியுது அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுத்துரும். இது உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. இந்த பொடி மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஹேர் டை ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸ் அப்படியே ஃபுல்லாக ஹேரில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அல்லது ஹெர்பல் ஷாம்பு போட்டு ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். பெர்மனண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். நல்லா ரிசல்ட் கொடுக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இளநரைகள் இருக்கிறவங்க முக்கியமாக இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது இதில் நம்ம கருஞ்சீரகம், ஆனியன் தோல், பூண்டு தோல் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால செம்மையாக நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.